கருணாநிதி குடும்பத்தில் இருந்தவர்கள் திரு ஸ்டாலின் குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிப்பட்ட நிலைமைதான் திமுக இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இல்ல ஜனநாயகம் உள்ள ஒரு இயக்கம் யார் வேணாலும் உழைத்தால் கட்சிக்கு விசுவாசமா இருந்தால் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் திமுக வர முடியுமா வர முடியுங்களா ஒரு கிளை செயலாளர் அதிமுக பொதுச்செலா வர முடியும் அண்ணா தான் வர முடியும் ஒரு கிளைச் செயலாளர் எம்எல்ஏ முடியும் எம்பி ஆக முடியும் அமைச்சராக முதலமைச்சரே ஆ முடியும் அதிமுக திமுக போல வாரிசு சரி கிடையாது குடும்ப ஆட்சி இல்ல

இங்கே வந்திருக்கிற பல நிர்வாகிகள் வேட்பாளராக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த நேரத்தில்